இவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த பூம்புகாரில் மாநாய்க்கன் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் ஒரு தன வணிகன், அதாவது பெரிய வணிகன். இவரோட குலம் தழைக்க இவரோட வீட்டில் வந்து பூங்கொடி போன்ற ஒரு குழந்தை வந்து பிறக்குது. இங்கே நம்ம சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டது அந்த பெண்ணுக்கு வந்து 12 வயது. அவள் எப்படி இருக்கா அப்படின்னா, தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருமகள் போல அழகிய தோற்றத்தோடு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அழகும் வடிவும் உடையவளாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கண்ணகியை பார்த்து என்ன சொல்கிறாங்களாமா, அதாவது மாநாய்க்கன் அவங்களோட பொண்ணு பெயர் கண்ணகி, அவளை எப்படி போற்றுறாங்களாமா, அவள் அருந்ததி நட்சத்திரம் போன்றவள், குறையில்லாத நிறையுடைய குணக்குன்று அப்படின்னு சொல்கிறாங்க. குன்று அப்படின்னா மலை இல்லையா? குணத்தில் அவ்வளவு சிறந்தவள், உயர்ந்த பண்பினல் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்கள்லாம் சொல்கிறாங்களாமா. யார? மாநாய்க்கனோட பொண்ணு கண்ணகி பூம்புகாரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் ஒரு தன வணிகன். இவரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மலை போல வாரி வழங்கும் கொடை வள்ளல்னு சொல்லியிருக்காங்க. சீரும் சிறப்புமாக பூம்புகார் நகரில் வாழ்ந்துட்டுருக்கார். இதே பூம்புகாரில் சோழ மன்னன் சிறப்பாக தலைமை குடிமகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுள்ள ஒருத்தர் வந்து மாசாத்துவான். இவரும் ஒரு செல்வ சிறப்புடையவர். இவரும் ஒரு பெரிய வணிகன். இவரோட பையன் தான் வந்து கோவலன். இவரோட மகன் தான் வந்து கோவலன். இவரோட செல்வத்தை சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்க பாருங்க, குபேரனை போன்ற செல்வ சீமான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இங்கே கோவலனுக்கு வயது வந்து 16 வயது அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்குது. இவர் பல நாடுகளுக்கு வணிகம் செஞ்சிருக்காரு. பெரும் பொருளும் புகழும் கொண்டவர். நிறைய பெருமை ஈட்டி கொண்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க மாசாத்துவான. அவரோட பையன் கோவலன். அங்கே மாநாய்க்கன் என்பவரோட பொண்ணு கண்ணகி, இங்கே மாசாத்துவான் என்பவரோட பையன் கோவலன். இவர் வந்து சிறந்த அழகன், செவ்வேல் அப்படின்னு பாராட்டுற அளவுக்கு இருக்கிறாராமா கோவலன். இவங்க இரண்டு பேருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுது.